முதல்ல ஓரணியில் தமிழ்நாடு, ரெண்டாவது ஒரு கோடி குடும்பத்தை ஒன்றிணைக்கிறது, மூணாவது விஷயம் தமிழ்நாட்டை தலகுனிய விட மாட்டோங்கிற அரசியல் பிரச்சாரம். அதாவது ஆனால் அம்பேத்கர் சொல்ற மாதிரி கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான அரசியல் கோரிக்கையை முதல்ல கற்பிச்சிருக்கிறார், பிற்பாடு எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறார், மூன்றாவது புரட்சி செய்கிறார். கடந்த ஜூலை ஒன்னாம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் முழக்கத்தை முன் வச்சு கட்சி சார்பற்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒன்றாக ஒரே அணியில் திரட்டுவதற்காக தமிழ்நாட்டுக்கு என்னென்ன அரசியல் கோரிக்கைகள் இருக்கு, தமிழ்நாடு எதிர்நோக்கக்கூடிய ஆபத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் இயக்கத்தை துவங்கி பல லட்சக்கணக்கான திமுக தொண்டர்களோட உதவியால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கெல்லாம் கிரவுண்ட் லெவல்ல போய் அரசியல் ரீதியாக தமிழ்நாடு ஓரணியில் நிற்க வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறது குறித்து பெரும் பிரச்சாரத்தை நடத்தி ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை, அதாவது ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்களை ஓரணியில் சேர்த்திருக்கிறாங்க. முதல்ல அந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறதுனுடைய நோக்கமே என்ன அப்படின்னா ஒரு மக்கள் இயக்கம் தான். தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் என்ன, கடந்த ஐந்து ஆண்டுகளாக திமுக அரசு கொண்டு வந்த திட்டங்கள் என்ன, அது எப்படி மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு, அது இன்னும் தொடரணும் அப்படின்னா மக்கள் என்ன செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறது குறித்து தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அம்பேத்கருடைய முதல் வாசகமான கற்பி அப்படிங்கிற வாசகம் இருக்கு இல்லையா, அதற்கு ஏற்ப தமிழ்நாடு முழுவதும் ஒரு அரசியல் கோரிக்கையை மக்களிடத்தில் கற்பிச்சிருக்கிறார்கள். ரெண்டாவது ஒரு கோடி குடும்பங்களை ஒன்றிணைத்தது. ஆனால் அம்பேத்கர் சொல்ற மாதிரி ஒன்று சேர், அதாவது அரசியல் கோரிக்கைக்காக ஒட்டுமொத்த மக்களையும் கட்சி சார்பற்று தமிழ்நாட்டினுடைய மண் மொழி மானம் காப்பதற்காக அனைவரையும் ஒன்று திரட்டின ஒரு மிக முக்கியமான நிகழ்வு ஒரு கோடி குடும்பங்கள். கரெக்டா எக்ஸாக்டா சொல்லணும்னா ஜூலை ஒன்னாம் தேதி துவங்கின இந்த ஓரணியில் தமிழ்நாடு கிட்டத்தட்ட எழுபது நாட்கள்ல ஒரு கோடி குடும்பங்களை ஒன்றிணைத்து கடந்த செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அறுபத்தெட்டாயிரம் பூத்துல இந்த ஓரணியில் தமிழ்நாடினுடைய அரசியல் கோரிக்கையான தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டோம் அப்படிங்கக்கூடிய உறுதிமொழியை எடுத்திருக்கிறாங்க. அறுபத்தெட்டாயிரம் பூத்துலையும் இந்த உறுதிமொழி எடுக்கப்பட்டிருக்கு. குறைஞ்சபட்சம் அந்த அறுபத்தெட்டாயிரம் பூத்துல பத்து பேர், அதாவது நான் சொல்றது குறைஞ்சபட்ச டேட்டா, பத்து பேர் உறுதிமொழி எடுத்திருந்தா கூட இன்னைக்கு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் பேர். இந்த ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அவங்க பூத்துல இருக்கக்கூடிய பத்து பேர்த்துக்கிட்ட போய் தமிழ்நாடை தலகுனிய விடமாட்டோம் அப்படிங்கக்கூடிய உறுதிமொழியினுடைய அரசியல் நோக்கம் என்ன, எதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் இதை துவங்கி இருக்கிறாங்க, எதற்காக திமுக இது குறித்து இவ்வளவு விரிவா பேசிட்டு இருக்காங்க, இவ்வளவு தூரம் களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற பிரச்சாரத்தை பண்ணா கூட இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் போய் சேர்ந்திருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்த்தா ஒரு பக்கம் அரசியலை கற்பிப்பது, இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் ஒன்று திரட்டுவது, மூணாவது விஷயம் புரட்சி செய்வது. அந்த புரட்சியினுடைய மைய நோக்கமே என்ன அப்படின்னா தமிழ்நாடு தலகுனிய விடமாட்டோம் அப்படிங்கக்கூடிய உறுதிமொழி தான். இந்த உறுதிமொழியை ஏற்கனவே செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பூத் வைஸா எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு செப்டம்பர் பதினாலாம் தேதி கரூர்ல நடந்த ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்ட முப்பெரும் விழாவில் உறுதிமொழி எடுக்கப்பட்டிருக்கு. கொட்டும் மழையில சின்ன குழந்தைகள் இருந்து வயசானவர்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் நின்று இந்த தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டோம் அப்படிங்கக்கூடிய அரசியல் உறுதிமொழி எடுத்திருக்கிறாங்க. அந்த அரசியல் உறுதிமொழியில இருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுக்காக தொகுதி மறுவரைவு என்று பாஜக அரசாங்கம் கொண்டு வர்றாங்க இல்லையா, அந்த சதி திட்டத்தை முறியடிக்கிறது. அதாவது மக்கள் தொகையின் அடிப்படையில் நாங்க எம்பி சீட்டை மறுவரைவு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி தென் மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகத்தையும் அரசியல் சதியையும் செய்யறதுக்காக மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒன்றுபட்ட உறுதிமொழி அது. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்தமான மக்கள் தொகை வளர்ச்சியை எடுத்து பார்க்கும்போது தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் மக்கள் தொகை பெருக்கத்தினுடைய சதவீதம் குறைவு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இந்திய அரசாங்கம் கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை மிக சிறப்பாக தமிழ்நாட்டில் நிறைவேற்றிருக்காங்க, தென்னிந்தியாவில் நிறைவேற்றிருக்காங்க. அதனால பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு தென்னிந்திய மாநிலங்கள்ல குழந்தை பெற்றுக்கக்கூடிய சதவீதம் அப்படிங்கிறது மிக மிக குறைவா இருக்கு. அதனால தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை தென்னிந்தியாவினுடைய மக்கள் தொகை அப்படிங்கிறது வட இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 குறைவா இருக்கு. வட இந்தியால அரசாங்கத்தினுடைய எந்த திட்டத்தையுமே ஃபாலோ பண்ணாம கொஞ்சம் கூட மக்கள் தொகையை குறைக்காம இருந்ததுனால வட இந்தியாவினுடைய மக்கள் தொகை அதிகமாயிருக்கு. அப்போ மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு திட்டத்தை மிகச்சிறப்பா தமிழ்நாடு தென்னிந்திய மாநிலங்களும் செயல்படுத்தியதற்காக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எம்பி பதவியை குறைக்கிறதுக்காக இந்த திட்டத்தை மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை எதிர்த்து தொடர்ச்சியாக தமிழ்நாடு களமாடி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் ஒன்று கூட்டி ஒரு மிக முக்கியமான தீர்மானங்களை போட்டு மக்கள் பிரச்சாரமா மாத்துறதுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சு மக்கள் பிரச்சாரமாக அதை மாற்றினார். இது ஏதோ தமிழ்நாடு கட்சிகளோட மட்டும் நடக்கல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான எல்லா கட்சிகளையும் வர வச்சு பாஜக அரசாங்கத்தினுடைய சதி திட்டம் என்ன, இது எப்படியெல்லாம் தென்னிந்திய மாநிலங்களையும் இன்னும் குறிப்பாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மாநிலத்தையும் எப்படி பழிவாங்க போகுது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் அஜெண்டா என்ன, ஒட்டுமொத்தமாக பாராளுமன்ற ஜனநாயகத்தை எப்படி இவர்கள் காலி பண்ண போறாங்க அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக ஒரு கூட்டத்தை நடத்தி இந்தியா முழுக்க இந்த பிரச்சாரத்தை தமிழ்நாடு தான் கொண்டு சேர்த்தது, திமுக அரசாங்கம் தான் கொண்டு சேர்த்திருக்குது. சோ இந்த அரசியல் கோரிக்கையை முன் வச்சு தமிழ்நாடு தலகுனிய விடமாட்டோம் அப்படிங்கக்கூடிய அந்த உறுதிமொழியினுடைய முதல் துவக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் துவங்கி வச்சிருக்கிறார். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, வாக்காளர் பட்டியலை சரி திருத்த போறோம் அப்படின்னு பீகார்ல எஸ் ஐ ஆர் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதே மாதிரி இந்தியா முழுக்க கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி இந்த மோடி அரசாங்கம் அடுத்த வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை இல்லாம பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா தேர்தல், அது மட்டும் இல்லாம கர்நாடகா தேர்தல் அப்படின்னு ஒவ்வொரு தேர்தலையும் இந்த வாக்காளர் பட்டியல் சரிதிருத்தங்கிற பேர்ல பல லட்சக்கணக்கானவர்களுடைய ஓட்டை இல்லாம ஆக்கியிருக்கிறாங்க. போலியான பல ஓட்டுகளை உருவாக்கி இருக்காங்க இந்த மோடி அரசாங்கம். இது குறித்து தினம் தினம் புது புது செய்தி வெளியே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி உருவாக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு முழுவதும் இந்த எஸ் ஐ ஆர் சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியலை ரிவிஷன் பண்றங்கிற பேர்ல மிகப்பெரிய மோசடியை வந்து இந்த மோடி அரசாங்கம் செய்ய முயற்சி பண்றாங்க.
இதை நாங்க விட மாட்டோம் அப்படிங்கிறது தான் ரெண்டாவது உறுதிமொழி. அடுத்தது மூன்றாவது உறுதிமொழி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலங்காலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுத்தர ஏழை மாணவர்களுக்கு மிகப்பெரிய சாபமாக இருக்கிறது இந்த நீட்டு. ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவங்க டாக்டர் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு நீட்டை இந்த மோடி அரசாங்கம் திணிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நீட்ல வட இந்தியால பல மாநிலங்கள்ல, அதாவது பாஜக ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலங்கள்ல எக்கச்சக்கமான முறைகேடுகள் நடந்திருக்கு, பல வழக்குகள் பதிஞ்சிருக்கு. மாணவர்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமா அழிக்கிற மாதிரியான இந்த நீட் எக்ஸாம் நீக்கப்படணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பள்ளி கல்விக்கு வந்து சேர வேண்டிய உரிய நிதியை கொடுக்காம இழுத்தடிக்கக்கூடிய இந்த பாஜக அரசுக்கான ஒரு எதிர்ப்பு. நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி உடனடியா கிடைச்சாகணும், நாம ஒருபோதும் நீட்டை ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி இது மாதிரியான விஷயங்களுக்காக நம்ம தலை குனியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மூணாவது உறுதிமொழியை சேர்த்திருக்காங்க. அடுத்தது நான்காவது உறுதிமொழி மிக மிக முக்கியமானது. தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, பண்பாடு இதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு உறுதிமொழி. பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு கீழடியில் ஒரு மிகச்சிறப்பான ஆய்வு நடத்தப்பட்டுச்சு. அந்த ஆய்வு அறிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் பல மொழிகள்ல மொழிபெயர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய புக் ஃபேர்ல வச்சு லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு அதை பிரிண்ட் போட்டு கொடுத்து தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழர்களுடைய பெருமை, குறிப்பாக கீழடியினுடைய பெருமை மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது இந்த அரசாங்கம். ஆனா அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு இந்த மோடி அரசாங்கம், சனாதன அரசாங்கம், ஆரிய மனநிலை, ஆரிய சித்தாந்தம் கொண்ட இந்த அரசாங்கம் விட மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசாங்கம் தமிழர்களுடைய மிகப்பெரிய பெருமையான இரும்பு காலம் குறித்தான அறிக்கையை வெளியிட்டாங்க. அதையும் நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கு. இது இத்தோட நிக்காம தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்காம சமஸ்கிருதத்துக்கும் ஹிந்திக்கும் எக்கச்சக்கமான கோடிகளை ஒதுக்கிட்டு தமிழ்நாட்டையும் தென்னிந்திய மொழிகளையும் வஞ்சிக்கிற மாதிரி நம்மளுடைய மொழிகளுக்கு பணம் ஒதுக்காம தொடர்ச்சியா நம்மளை வஞ்சிக்குது இந்த ஆரிய அரசாங்கம். இதுக்கெல்லாம் நாம் ஒருபோதும் அடிபணியவே கூடாது. இதை எதிர்த்து போராடி நம்மளுடைய மொழிக்கான உரிமை, கலாச்சாரத்திற்கான உரிமை, பண்பாட்டினுடைய செழுமையை பறைசாற்ற விதமாக நாம செயல்படணும். எதுக்குமே வந்து தலை குனிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் இந்த நாலாவது உறுதிமொழியை தமிழ்நாடு அரசாங்கம் வச்சிருக்காங்க. அடுத்தது அஞ்சாவது ஒரு மிக முக்கியமான உறுதிமொழி, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பையும் உழைக்கக்கூடிய நடுத்தர வர்க்கம், பாட்டாளி வர்க்கம் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு இன்க்ளூசிவான உறுதிமொழி. அது விவசாயிகளா இருக்கலாம், மீனவர்களா இருக்கலாம், சிறு குறு தொழில் நிறுவனம் நடத்தக்கூடியவங்களா இருக்கலாம், உதிரி நிறுவனங்களை வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தினுடைய நலன்களை பாதுகாப்பதற்காக தேவையான நிதிக்காக போராடுவோம் அப்படிங்கிற உறுதிமொழியை ஐந்தாவதா வச்சிருக்காங்க. சோ இப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக இந்த ஐந்து உறுதிமொழிகளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஒருபோதும் தலைகுனிந்து விடக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் முழக்கம் இது. இது ஒரு கட்சியினுடைய முழக்கம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த ஒரு இனத்தினுடைய முழக்கம்.
ஒரு மாநிலத்தினுடைய முழக்கம், ஒரு மக்களுடைய முழக்கம், ஒரு மண்ணினுடைய முழக்கம். இந்த முழக்கத்தை கொண்டு சேர்ப்பதற்காக மிகப்பெரிய மக்கள் இயக்கத்தை இன்றைய தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கி இருக்காங்க. இதுல எந்த அளவுக்கு அவங்க உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னா, கடந்த செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பூத் வைஸான உறுதிமொழி எடுத்தாங்க. அதுக்கு பிறகு பதினேழாம் தேதி கரூர்ல நடந்த முப்பெரும் விழாவில் ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான திமுக தொண்டர்கள் நேரடியாக உறுதிமொழி எடுத்தாங்க. மூணாவது கட்டமா பாத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபது இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டோம் அப்படிங்கக்கூடிய உறுதிமொழியினுடைய அரசியல் நோக்கம் என்ன அப்படின்னு தெரு தெருவாக கூட்டம் போட்டு திமுகவினுடைய அனைத்து பிரிவை சார்ந்தவர்களும் பொதுமக்கள்கிட்ட பேசுறாங்க. முதல்ல ஒரு மிகப்பெரிய அரசியல் கோரிக்கையை வடிவமைத்து அதற்கான ஆதரவா இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி அதற்கு பிறகு அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக திமுக அரசு இன்றைய தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அம்பேத்கர் சொன்ன மாதிரி கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படிங்கிற முழக்கத்தை மிகச்சரியாக மிக துல்லியமாக ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டினுடைய அனைத்து நலன்களையும் பாதுகாக்கிறதுக்காக இவ்வளவு பெரிய அரசியல் இயக்கத்தை தமிழ்நாடு அரசாங்கம் வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்காங்க. முப்பெரும் விழாவில் நம்ம முதலமைச்சர் சொன்ன மாதிரி அடக்குமுறைக்கு நோ என்ட்ரி, ஆதிக்கத்துக்கு நோ என்ட்ரி, திணிப்பிற்கு நோ என்ட்ரி, மொத்தத்தில் பாஜகவுக்கு நோ என்ட்ரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகும் இதே திராவிட மாடல் ஆட்சி இங்க நடக்கணும் அப்படின்னா இந்த உறுதிமொழியை ஏற்று அனைத்து தமிழ்நாடு மக்களும் ஒன்று சேர்ந்து நின்று ஓரணியாக இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவையும் அரசியல் கோரிக்கையை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையும் ஒன்று சேர்ந்து துவங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் முன் வச்சிருக்கிறாங்க.